ஜூலை இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய வேத வசனம் யாத்திராகமம் பதினான்கு பதினான்கு. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். Today's Bible verse Exodus fourteen fourteen. The Lord will fight for you and you have only to be silent. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்களாம். கர்த்தாவே, ஆவியானவரே, போன வாரம் முழுவதுமாய் கூட நீர் எங்களை பாதுகாத்து கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. அப்போ ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாத்து, நாங்கள் போகையிலும் வருகையிலும் எங்களை பாதுகாத்து, எங்களுடைய தேவைகளை சந்தித்து ஆவியானவரே அப்போ எங்களை நடத்தி வந்த அந்த கிருபைக்காய், பெரியதான கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. இந்த வாரம் முழுவதுமாய் கூட அப்போ எங்களை கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் ராஜா. நீங்கள் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்து கொள்ளுங்க என் தகப்பனே. எங்களுக்கு விரோதமாய் வருகின்ற சத்ருவோடு நீர் எங்களுக்காக யுத்தம் பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, அவர்களோடு யுத்தம் பண்ண எங்களால் கூடாது அப்பா, ஆனால் உம்மால் கூட ராஜா. ஆவியானவரே அப்பா, நாங்கள் அதிகாலையில் எழுந்து அப்பா உம்மிடத்துல வந்து துதிக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்க ராஜா. வேதத்திலையும் வேத வசனத்தில் இருக்கிற ஒவ்வொரு வா வார்த்தைகளிலும் அப்போ நாங்கள் தியானமாய் இருக்கும்போது நீர் எங்களுக்காக யுத்தம் செய்வீரே ஆவியானவரே. இப்பொழுது கூட இறங்கும் இறங்கும் தகப்பனே. ஆவியானவரே, எங்கு ஒன்று இரண்டு பேர் கூடி ஜெபிக்கின்றார்களோ அங்கே அவர்கள் மத்தியில் நான் இருப்பேன் என்றீரேன் தகப்பனே. இன்றைக்கு இறங்குவீராக, இறங்குவீராக. எங்களுடைய விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் கேட்டுக்கொண்டிருக்கின்றீரே அப்பா. இன்றைக்கு எங்களுக்கு பெரியதான அப்பா ஆவியானவரே பதிலை, ஆசீர்வாதத்தையும் அற்புதத்தையும் நீர் செய்ய போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. அன்பு சகோதரிய சகோதரனே, வாலிப பிள்ளைகளே, சிறு பிள்ளைகளே, இன்றைக்கு பெற்றுக்கொள்ளுங்க. உங்களுக்கு விரோதமாய் எழும்புகின்ற சத்ரு மேல ஆண்டவர் இன்றைக்கு யுத்தம் செய்ய போகின்றார். ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. அன்பு சகோதரியை ஒப்பு கொடுங்க, அன்பு சகோதரனை ஒப்பு கொடுங்க. குடும்பங்களில் ஆவியானவர் அநேக குடும்பங்களில அப்பா குடும்பங்களுக்குள்ளேயே சண்டைகள், பிரச்சனைகள். இவன் மட்டும் எப்படி உயரலாம், நாம் இப்படியே இருக்கோமே, இவனுக்கு நிறைய இருக்கு, இவனுக்கு காசு இருக்கு, பணம் இருக்கு, நிறைய ஐஸ்வர்யம் இருக்கேன்னு சொல்லிட்டு குடும்பத்திலேயே ஆவியானவரே பொறாமைகள், பிரச்சனைகள், இதன் மூலமா விரோதங்கள், சத்துருக்கள் எழும்பலாம். ஆவியானவரே, இந்த சத்ரு அந்த மனுஷர்களுக்குள்ளே புகுந்த ஆவியானவரே அவர்களுக்கு விரோதமான காரியங்களை செய்யலாம். இன்றைக்கு அதையெல்லாம் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. குடும்பங்களுக்குள்ளே அப்ப விரோதங்களை கொண்டு வருகின்ற அந்த சத்ருவோடு நீர் யுத்தம் செய்வீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. இப்பொழுது இறங்கும், இறங்கும் ராஜா, இறங்கும் என் தகப்பனே. இன்னும் கூட பக்கத்தில் பக்கத்தில் இருக்க பக்கத்து வீடு எல்லாருக்கூடையும் ஆவியானவரே விரோதத்தை கொண்டு வருகின்ற அந்த சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக. ஆவியானவரே இப்பொழுது இறங்கோ ராஜா. இன்னும் அநேக சகோதரர்களுக்கு அப்பா வேலை ஸ்தலங்களில் பிரச்சனைகள், இன்னும் சுற்றி இருக்கிற மனுஷர்களால் பிரச்சனைகள், ஆவியானவரே இன்றைக்கு கூட அதையெல்லாம் மாற்றுவீராக. வேலைகளில் உயராதபடிக்கு உயர்ந்துட்டு அவர்கள் அவர்களோடு அவர்களுக்கு பொறாமைகள், சண்டைகள், அது ஒரு பத்து பேர் கூடி இவன் மட்டும் எப்படி உயர்ந்துட்டான், இவன் மட்டும் எப்படி இந்த நல்ல நிலைமைக்கு வந்துட்டான்னு சொல்லிட்டு அவருக்கு விரோதமாய் சத்துருக்கள் எழும்பலாம். இன்றைக்கு அதெல்லாம் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பனே. அந்த சத்ருவோடு நீர் இன்றைக்கு யுத்தம் செய்வீராக. எல்லா மனுஷர்களும் அந்த மனுஷரோடு சமாதானமாய் இருக்கும்படியான ஞானத்தை இன்றைக்கு ஊற்றுவீராக. அன்பு சகோதரனே, துதிங்க, ஜெபிங்க. வேதத்துல வேதத்துல தியானமாய் இருந்தீங்கன்னா ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்காக யுத்தம் செய்வார். இயேசுவின் நாமத்துல துதிங்க, ஜெபிங்க. ஆவியானவரே இப்பொழுது இறங்கோ ராஜா. ஆம் கர்த்தாவே, இன்றைக்கு கூட இன்றைய நாட்களில அப்ப அநேக சிறு பிள்ளைகள் மேல சத்ரு ஆவியானவரை கவனம் செலுத்தி கொண்டிருக்கா என் தகப்பன். இன்றைக்கு கூட இறங்குவீராக. அநேக சிறு பிள்ளைகளை அப்பா ஆவியானவரே அழிந்து கொண்டிருக்காங்க என் தகப்பனே. இந்த பொல்லாத மனுஷர்கள் ஆவியான இந்த சத்ரு இந்த பொ மனுஷர்களை பொல்லாத மனுஷர்களாய் மாற்றி கொண்டிருக்கா என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, சிறு பிள்ளைகளை சீரழித்து கொண்டிருக்கின்ற அந்த சத்ரு மேல உம் கரத்தை பலமாய் வைப்பீராக இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இன்றைக்கு இறங்கோ ராஜா. அந்த பொல்லாத மனுஷர்களோடு நீர் யுத்தம் செய்வீராக. அந்த பொல்லாத சத்ருவோடு நீர் யுத்தம் செய்வீராக இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் தகப்பனே. ஒவ்வொரு சிறு பிள்ளைகளையும் உம் இரத்த கோட்டைக்குள்ளே மூடி மறைத்து கொள்வீராக இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி ராஜா. அநேக வாலிப பிள்ளைகளையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். ஆம் கர்த்தாவே, அவர்களுக்குள்ளேயும் சண்டைகள், பிரச்சனைகள், பொறாமைகள் என் தகப்பனே, அதையெல்லாம் நீர் மாற்றுவீராக இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் அப்பா. இன்றைக்கு கூட ஒப்பு கொடுத்த அப்பா ஒவ்வொரு குடும்பங்களையும், ஒவ்வொரு சிறு பிள்ளைகளையும், ஒவ்வொரு ஆவியானவரை சகோதரர்களையும், வாலிப பிள்ளைகளையும், பெரியவர்களையும் அப்பா நீர் ஆசீர்வதிக்க போகின்றீரே. அப்பா அவர்களுக்கு இவ எழும்புகின்ற எல்லா சத்ரு கூடையும் நீர் இன்றைக்கு யுத்தம் செய்து ஆவியானவரே அவர்களுக்கு ஒரு புதிய விடுதலை கொடுத்து சமாதானத்தை அங்கே உண்டு பண்ண போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இப்பொழுது இறங்கோ ராஜா, இறங்கோ ராஜா. ஒப்பு கொடுக்குறங்க ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க. அவர்களோ அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகின்ற சத்ருவோடு நீர் இன்றைக்கு யுத்தம் செய்து கொண்டு இருக்கின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. இனி அவர்கள் இவர்களுக்கு விரோதமாய் எழும்பாதபடிக்கு நீர் இவர்களை பாதுகாத்து கொள்வீராக இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி ராஜா.
ஒப்பு கொடுத்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஞானமாய் நடந்து கொள்ளும்படியான ஆசீர்வாதத்தை கொடுத்த கிருபைக்காய் உமக்கு நன்றி தகப்பனே, நன்றி ராஜா. எங்களை தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மெய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.